சிவசிவ. திருச்சிற்றம்பலம். பிராமண கொலைக்கு ஒப்பானவர் யார்? இக்கேள்விக்குரிய விடையினை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்று மற்றும் இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மற்றும் இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று பாடல்களில் அருளியுள்ளார்கள். முதலில் இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் பாடலை காண்போம். வெறுப்பால் மிகுந்த கோபத்தால் வேட்கை மிகையால் வெருட்சியினால் ஒறுப்பெறும் உரை அந்தணர்க்கு உரைப்பான் ஒப்பான் பிராம் பிரம்ம கொலையர்க்கே. அற பேரறிவே உளம் எனவே தன்னை மதிக்கும் அறிவிலியும் சிறப்பால் குரவனோடு விருத்தம் செய்யும் அறியா சிறுவனுமே என்பதாகும். இப்பாடலில் வரும் வேட்கை மிகை என்றால் மிகுந்த பொருளாசை என்று பொருள். வெருட்சி என்றால் அச்சம், ஒறுப்பாம் உரை என்றால் கடிந்து பேசுதல், அந்தணர் என்றால் அருளாளர், அந்தணர் என்போர் அறவோர் மற்று எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான் என்பது திருவள்ளுவர் அறிவுரை. குரவன் என்றால் ஆசான், வருத்தம் என்றால் முரண்பாடு என்று பொருள். இனி இப்பாடலின் பொருளை காண்போம். விரும்பாததால், அதிக சினத்தால், பொருள் ஆசையால், பயத்தால் பிராமணரிடம் கொடும் சொற்களை உரைப்பவனும் மிகுந்த பேரறிவாளன் என தன்னைத்தானே கருதுகின்றவ மூடனும் மேலான ஆசிரியரோடு பகைமை பாராட்டுகின்ற அற்பனும் கொன்றவனை தொடர்ந்து பற்றுகின்ற பிராமண கொலை பாவத்தை செய்தவருக்கு ஒப்பாவார். அடுத்ததாக இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் பாடலை காண்போம். உண்ண அறல் மேல் செல்லும் அக்களினையும் தடுத்தே ஒறுப்பானும் நன்னி இரப்பத் தருவல் என நயந்து கூறி அவர் வரவில் எண்ணம் இழந்து தரும் பொருளும் இலமே எனவும் இசைப்பானும் தன்மை உரையை தகுதியரை சாற்றும் அவனும் சபை நடுவே என்பதாகும். இப்பாடலில் வரும் அறல் என்றால் தண்ணீர், ஆக்கல் என்றால் பசுக்கள், ஒறுத்தல் என்றால் அடித்து விரட்டுதல், நன்னி என்றால் நெருங்கி, இரப்ப என்றால் வேண்ட, தருவல் என்றால் தருவேன், நயந்து கூறி என்றால் நம்பிக்கை ஏற்படுமாறு சொல்லி என்று பொருள். எண்ணும் இழந்து என்றால் மனம் இல்லாமல், இளமே என்றால் எம்மிடம் இல்லையே என்று பொருள். இசைப்பானும் சொல்பவனும் இசைப்பானும் என்றால் சொல்பவனும். தன்மை என் உரை என்றால் இகழத்தக்க பேச்சு என்று பொருள். தகுதியர் என்றால் மேலான அறிஞர் என்று பொருள். இனி இப்பாடலின் பொருளை காண்போம். தண்ணீர் உள்ள நீர்நிலையை நாடி நீர் பருகச் செல்லும் பசுக்களை மறித்து அவை நீர் அருந்தாதபடி அடித்து துரத்துகின்றவனும், தன்னை நாடி வந்து ஒருவர் ஒரு பொருளை வேண்டிய போது அவருக்கு நம்பிக்கை ஏற்படும்படி அவர் கேட்ட பொருளை தருவதாக வாக்களித்து விட்டு பின்னர் அவர் அப்பொருளை பெற மீண்டும் தன் இல்லத்திற்கு வந்தபோது அவர் கேட்ட பொருளை தர இயலாது என்று சொல்லி ஏமாற்றுகின்றவனும், தகுதி வாய்ந்த அறிஞர் ஒருவரை ஓர் அவையிலே தகாத சொற்களை கூறி இழிவுபடுத்துகின்றவனும் என்று பொருள். அடுத்ததாக இருநூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் பாடலை காண்போம். அரசன் செவியில் பிறர் குறையை அறிவிப்பவனும் அந்தணர்க்கும் பரசுபாணி முதலார்க்கும் பாங்காம் நிலனை பறிப்பானும் அதனுள் விளைவை உண்பானும் பிரம கொலையர்க்கு இணை மதுவை பீதற்கு இணையும் பேசுவமே என்பது ஆகும். இப்பாடலில் வரும் அந்தணர் என்றால் இது பிரம்மனை பிராமணனை குறிக்கின்றது. பரசு பாணி என்றால் சிவன், முதலோர் என்றால் சிவன் அல்லாத இதர தெய்வங்கள், ஒருவும் என்றால் நீக்கும், பிரம கொலை என்றால் பிராமணிடம் கொல் பிராமண கொலை என்று பொருள். பிரமன் என்றால் பிராமணன், இணை என்றால் ஒப்பு, மதுவை என்றால் கல்லை என்று பொருள். பீதற்கு என்றால் குடிப்பவனுக்கு, பீதன் என்றால் குடிகாரன், பீ என்றால் குடி. சமஸ்கிருத வினையின்படி சமஸ்கிருத வினையிலிருந்து ஆக்கிய தமிழ்ச்சொல் பீதன் என்பது ஆகும். இனி இப்பாடலின் பொருளை காண்போம். பிறர் செய்த குற்றங்களை ஆட்சியாளருக்கு தெரிவிப்பவனும் பிராமணருக்கும் சிவபிரானுக்கும் இதர தெய்வங்களுக்கும் உரிமை உடைய நிலங்களை கைப்பற்றி கொள்கின்றவனும் அவ்வாறு கைப்பற்றிய நிலங்கள் உரியவர்களுக்கு கிடைக்காதபடி சூழ்ச்சி செய்கின்றவனும் கவர்ந்து கொண்ட நிலங்களின் விளைச்சலை தன் இல்லத்திற்கு கொண்டு சென்று அதனை உண்பவனும் கொன்றவனை தொடர்ந்து பற்றுகின்ற பிராமண கொலை பாவத்தை செய்தவருக்கு ஒப்பாவார். திருச்சிற்றம்பலம்.